Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் சுட்டு பண்ணிடுது அப்படின்னு பார்ப்போம். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசாக வாங்கியிருக்கேன். நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு இப்போ பணியார குச்சியில் மாட்டி இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி சுட்டுக்கோங்க. சுட்டதுக்கப்புறம் இந்த தோலை எடுத்துருங்க. தோலை எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. கையாலேயும் நல்லா மசிக்கலாம், இல்லை நீங்கள் மிக்சி ஜாரில் கூட பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெலும் பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி அதை இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. பத்து பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா, வரமிளகா காரத்துக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். நாலு நாள் சேர்த்துருக்கேன் நான். உங்கள் காரத்துக்கு மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய சின்ன வெங்காயம் போட்டால் அதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மெயினாக சாதத்துக்கு தான் செய்வாங்க. ரெண்டு நாளைக்கு வச்சு கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. நம்ம மஸ் மசிச்சு வச்ச கத்திரிக்காய் எடுத்து சேர்த்து ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். இது தேவையான கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.